ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தண்ணீரில் மோகினி மந்திரம் உரியேற்றி கணவன் மனைவி வசியம் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறை வந்து பார்த்திங்கன்னா, இது மேக்ஸிமம் வந்து இந்த வட மாநிலங்களில் அதிகமாக வந்து இந்த முறையை வந்து பிரயோகப்படுத்துவாங்க. இதை வந்து இந்த கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, கணவன் மனைவியிடையே ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது வந்து வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது சொல்லி கொடுத்து இவங்களுக்குள்ள சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு இந்த முறையை வந்து வட மாநிலங்களில் ரொம்பவுமே அதிகமாக இந்த முறையை பயன்படுத்தி ரொம்ப சுலபமாக வந்து கணவன் மனைவி இடையே வந்து ஒரு அந்யோன்யத்தை அதிகரித்து ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு இந்த முறையை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து இந்த போர் தண்ணின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த போர் தண்ணியை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சரிங்களா? போர் தண்ணியை நீங்கள் முறையாக சேகரித்து அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு வெள்ளை நிற காட்டன் துணியில் கோரைக்கிழங்கு, பீர்க்கன் விதை, வெட்டிவேறு, வளைவு மூலிகை, மருதம்பட்டை, புளியங்கொட்டை, நெல்லிக்காய் இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து சேகரித்து இதை வந்து அந்த வெள்ளை நிற காட்டன் துணியில் வச்சு நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கணும். மூட்டை மாதிரி கட்டி இதை வந்து என்ன பண்ணணும்னா, அந்த நீர் வந்து நீங்கள் சேகரித்து வச்சுருக்கீங்களே அதற்குள்ளே வந்து இதை வச்சு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பச்சை வர்ண பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிடணும். அதாவது காற்று போகாதபடி அந்த மாதிரி வச்சு அதற்கு மேலேயும் கூட அந்த மண் பானைகள் விற்கும் கடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டு மாதிரி விற்பாங்க, மண்ணால் செஞ்சது, அதுவும் கூட வச்சு அதற்கு மேலேயும் கூட பச்சை வர்ண பட்டு துணியை வச்சு நல்லா கட்டிடணும். சரிங்களா? அந்த மாதிரி கட்டிட்டு நீங்கள் இதை வந்து சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழை இலை வச்சு அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவோட சக்தி வாய்ந்த ம எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே இந்த ஆனைக்கன் பட்ட சட்டியை வச்சுட்டு இதற்கு வந்து காராம்பசு நெய் தீபங்கள் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான படையல் கொடுத்து தூவ தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை இந்த அமாவாசை நேர நாட்களில் பண்ணுற மாதிரி இருந்ததுனாக்கா தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா ஒன்பது நாட்களுக்கு நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கணும். ஒன்பதாவது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த நீரை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ சம்மந்தப்பட்ட நபர், சரிங்களா, இப்போ வந்து ஒரு கணவன் மனைவியிடையே வந்து ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த நீரை வந்து நீங்கள் சிறிதளவு உங்களுடைய குளிக்கும் நீரில் வந்து சேர்த்து நீங்கள் தினமும் குளிச்சுட்டு வரலாம். உங்களுடைய வீடுகளில் வந்து இந்த நீரை தெளித்து விடலாம். இல்லை இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா இப்போ அவங்க வந்து போக வர பாதையில், சரிங்களா, இந்த நீரை வந்து தெளித்து விடலாம். இப்படி நீங்கள் செய்துட்டு வருங்கிற பட்சத்தில் இதில் வந்து நீங்கள் ஆவானப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய இந்த மோகினி தேவதையானது அவங்கள மேலே ஏறிக்கும். ஏறிக்கிட்டு அவங்களுடைய மனதை மாற்றி உங்கள் வசம் ஆக்கி கொடுத்துருன்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய். குருவாழ்க, குருவே துணை.